நீங்க வேகமா சாப்பிட்டதுனால தான் ulcer வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதான் உண்மை. முன்னாடி இருந்த மென்னு சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் இன்னைக்கு போயிருச்சு. 5020, 5008 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருந்த பழைய அரிசிகள்லாம் இன்னைக்கு போயிட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொன்னி அரிசிகளாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கர்நாடகா பொன்னி, சீரக பொன்னின்னு சொல்லிட்டு என்ன பண்ண பாருங்க, நைஸா அப்படியே அல்வா மாதிரி இருக்கணும் சாப்பிடணும். பல்லுல படவே கூடாது. அப்படியே நைஸா டபக்கு டபக்குன்னு உள்ள முழுங்கிடணும். சாப்பிட்டு முடிச்சோன்னா என்ன பண்றோம் பாருங்களேன், நல்லா சோபாவில் போய் ஃபுல்லா சாஞ்சு படுக்கிறது, சரிங்களா? இல்லை நம்ம நல்ல பெட்ஷீட் விரிச்சு படுத்துறது. இது மதிய உணவுல, இரவு உணவுல அதிகபட்சமானவர் இது பண்றாங்க பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் அந்த ஆசிட் வந்து மேலே ஏறி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகி அங்க வந்து பாத்தீங்கன்னா புண்ணாகி ulcer அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனையை கொடுக்க வரும். ஏதாவது லூப்ரிகேஷன் உள்ள உணவா சாப்பிட்றோமா பாருங்களேன், ஃபுல்லா ட்ரை ஃபுட்டு தான் அன்னைக்கு. ஓகேங்களா? எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வர வரன்னு இருக்கு. ஆமா, சப்பாத்தி, ரொட்டி, நானு, புரோட்டா, இது ஃப்ரைட் ரைஸ், அரிசியவே பொரிச்சு இப்படி பாருங்க, எல்லாமே ட்ரை ஃபுட்டு. அப்போ லூப்ரிகேஷனே கொடுக்கலன்னா அதனால என்ன ஆயிடுதுன்னா அது உள்ள அப்படியே வந்து அரைக்கிறதுக்கு சிரமப்பட்டு ஜாம் ஆகி ஹீட் ஆகி நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸை கொடுக்குது. டெய்லி காலை உணவாகவோ அல்லது காலை உணவுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னரோ ஒரு தேங்காய், சரிங்களா? அந்த தேங்காயோட பூ சாப்பிட்டு பாருங்க, அற்புதமான ரிசல்ட் இருக்கும். வித்தின் 15 டேஸ்ல. ஹெல்த் கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்க வேகமா சாப்பிட்டதுனாலதான் ulcer வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதான் உண்மை. என்ன இப்படி சாப்பிடாமே இருந்தா பட்னியா கிடந்தாதான் ulcer வந்திருக்குன்னு கேள்விப்பட்டோம், வேகமா சாப்பிட்றதுனால ulcer வருமா? நிச்சயமா. அதாவது பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய உடம்பு நீங்க வந்து பாருங்க என்ன சிஸ்டத்துல அமைஞ்சிருக்குன்னா, அந்த கழுத்துக்கு கீழே இங்க ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா செரிமான மண்டலம் தாங்க. இங்க இருந்து வந்து நம்மளுடைய பல்லு, நாக்கு, உணவு குழாய், அப்புறம் இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றீங்க, முழுக்க முழுக்க ஃபுல்லா அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கொடுக்கறத ஃபுல்லா அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அரவ மிஷின், அவ்வளவுதான். இந்த அரவ மிஷின்ல இருந்து அரைச்சதை வெளியில சத்துக்களாக உள்ளுக்குள்ளேயே வந்து குடல் ருஞ்சிகள் மூலமாக எடுத்து மற்ற ராஜ உறுப்புகள் பயன்படுவதற்கு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்க்குலேட் பண்றது அடுத்தடுத்த சிஸ்டம், அவ்வளவுதான். அப்ப முக்கியமா இந்த அரவ மிஷினை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி பாதுகாத்திருக்கணும், சரிங்களா? அன்டயத்துல சாப்பிடுறது, அன்வான்ட் ஃபுட் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அதையும் வேக வேகமா நம்ம எடுக்கிறோம் பாருங்க, அங்கதான் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வருது அப்படின்றத சொல்றேன். இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பாருங்க, நம்ம வீட்டுல இந்த இதே போல அரவ மிஷின் வேற என்ன வச்சிருக்கிறோம் அப்படின்றத பாருங்க. நம்ம வீட்டுல மிக்சி வச்சுக்கிறோம், கிரைண்டர் வச்சிருக்கிறோம், சரிங்களா? வெளியில கொண்டு போய் நம்ம வந்து அரைக்க கொடுக்குறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து பாருங்க, மிளகா பொடி அரைக்க கொடுக்கறது, மாவு அரைக்க கொடுக்கறது, அங்க நம்ம சீயக்காய் அரைக்க கொடுக்கிறது, இப்படிலாம் கூட வெளியில கொடுக்குறோம்ல. எல்லாத்துலயுமே பாருங்க, இது எல்லாமே அரவ மிஷின். நம்ம உடம்புல உள்ளதையும் அதையும் நீங்க கொஞ்சம் ஈஸியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடம்பை பார்த்து நீங்க பயப்பட மாட்டேங்கன்றதுக்காக அந்த உதாரணங்களை சொல்றேன் நான், சரிங்களா? இல்லைன்னா இதை நீங்க உடல்ல உள்ள உறுப்புகளாக சயின்ஸ் ரீதியா பார்த்தீங்கன்னா நிச்சயமா பயம் வந்துடும். நோய் மேல இன்னும் பயம் அதிகமாயிட்டே இருக்கும். அந்த நோயின் மேல ஒரு பயம் இருக்கிறத போக்குன்றதுக்காக தான் நான் அப்படி ஒரு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு மிக்சி இருக்குது. இந்த மிக்சியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா தேங்காயை அரைக்கணும் மிக்சியில. அப்ப தேங்காய் இருக்கு இல்லையா, ஒரு அரை கொப்பரை அப்படியே வந்து எடுத்து அந்த முழு கொப்பரையும் உங்களுடைய மிக்சியில போட்டு அரைக்கிறீங்களா பாருங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இரும்பு பிளேடு இருக்குது, நீங்க அப்படியே போட்டு அரைக்கலாம். ஆனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட்டு அரைக்கிறோம். ஏன் அப்படி? இப்போ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மிக்சியை வாங்கும் பொழுது இதுக்குள்ள இருக்கக்கூடிய பிளேடு வந்து என்ன பிளேடுங்க, டங்ஸ்டன் பிளேடா, நல்ல லைஃப் கிடைக்குமா, கேரண்டி இருக்கா, வாரண்டி இருக்கா, எக்ஸஸா வந்து இதுக்கு வந்து பிளேடு வந்து எங்களுக்கு கொடுப்பீங்களா, சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது என்ன வைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங்கா, அலுமினியம் வைண்டிங்கா, இது வந்து எத்தனை வாட்ஸு, 750 வாட்ஸா, 850 வாட்ஸா, 1000 வாட்ஸா, இவ்வளோ விஷயம் நம்ம உள்ள கேட்குறோம். அதுலேயே இது ஹையஸ்டாக இருக்கோ கொடுங்கன்னு சொல்லி வாங்குறோம். நல்ல பிளேடு, நல்ல ஹெவி வைண்டிங் சுத்தந்து வாங்குறோம். இது போக ஒரு அம்மா வேற அதுக்கு இதுக்கு நான் கேரண்டி நான் கேரண்டின்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாருங்க, இவ்வளவு கேரண்டியா வாங்கிட்டு வந்த அந்த மிக்சியை நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து அரைக்கிறதுக்கு முழு கொப்பரையும் போடாம சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட்டு அரைக்கிறோம். ஏன்னா முழுசா போட்டு அரைச்சா அது வந்து பிளேடு வந்து தேஞ்சு போயிடும், பிளேடு வந்து உடஞ்சி போயிடும், மிக்சி வந்து ஜாம் ஆகி நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மேல அக்கறை எடுக்கிறோம். ஏன்னா அந்த மிக்சியை ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்ததுனால. ஆனா இங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அரவை மிஷின் இருக்கு பாத்தீங்களா, இந்த அரவை மிஷினை நம்ம ஃப்ரீயா வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால இதுக்கு மேல அக்கறை இல்லை. இன்னொன்று, இந்த மிக்சியில ஜாம் ஆச்சுன்னா உங்களுக்கு சவுண்டு கொடுக்கறது தெரியுது. இது வந்து நீங்க அன்றாடம் பயன்படுத்துறதுனால அது வந்து அந்த சுத்துற சவுண்டுல உங்களுக்கு ரொம்பவும் ஏதோ உள்ள மாட்டி மாட்டி ஓடுது போல, ஜாம் ஆகி நின்றுச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கண் கூட தெரியுது. இந்த உடல் பேசக்கூடிய மொழி உங்களுக்கு தெரியாததுனால அது என்ன வேணாலும் பண்ணட்டும்பா அப்படின்னு சொல்லி டபக்கு டபக்குன்னு நம்ம போட்டு முழுங்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மிக்சிக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாதான் நல்லா அரைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச நமக்கு நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இரைப்பைக்குள்ள இதே மாதிரி பிளேடு இருக்கா, இல்லை ஏதாவது வைண்டிங் இருக்குதா, அதுக்கு ஏதாவது எலக்ட்ரிக் பவர் யூஸ் பண்றோமா? கிடையாது. அப்போ உள்ள என்னதாங்க அரைக்குது? ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அது மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போடுறோமா? நீங்க பெரிய பெரிய பீஸா அப்படியே லபக்கு லபக்குன்னு முழுங்குற மாதிரி ஒரு சூழல தான் போயிருக்கு. ஆனா இறைவன் வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த நம்மளுடைய பல்லு அப்படின்ற ஒரு பிளேடை கொடுத்துருக்காரு. அப்ப பல்லு மூலமா அதை நல்லா வெட்டி கட் பண்ணி உடைச்சு உள்ள அனுப்புங்கன்றது. பல்ல பயன்படுத்துறதே இல்லை. எல்லாமே இன்னைக்கு ஃபுல்லா சாஃப்டா நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதுனால உணவையும் சாஃப்டாக பயன்படுத்துற மாதிரி ஆகிட்டோம். முன்னாடி இருந்த மென்று சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் இன்னைக்கு போயிடுச்சு. 5020, 5008 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருந்த பழைய அரிசிகள்லாம் இன்னைக்கு போயிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசிகளாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கர்நாடகா பொன்னி, சீரக பொன்னின்னு சொல்லிட்டு என்ன பண்ண பாருங்க, நைஸாக அப்படியே அல்வா மாதிரி இருக்கணும் சாப்பிடணும், பல்லுல படவே கூடாது, அப்படியே நைஸாக டபக்கு டபக்குன்னு உள்ள முழுங்கிடணும். அப்போ முழு கொப்பரை தேங்காயும் நீங்கள் உள்ள போட்டதுக்குரிய சமம். உள்ள போய் எப்படி அரைக்கும், சரிங்களா? அப்போ இங்க அரைப்பது எது, உள்ளுக்குள்ள என்னதான் எதுதாங்க இதை வந்து அரைக்குது அப்படின்னா அது ஃபுல்லா ஆசிட்டுங்க. அப்ப எங்க இருந்து அந்த ஆசிட் வருது? இந்த ஆசிட் பாருங்க, நம்மளுடைய உணவு குழாயில இங்க இருந்து நம்மளுடைய உமிழ்நீர் இருக்கு பாத்தீங்கன்னா, இதுவும் ஒரு ஆசிட் தான். அந்த உமிழ்நீர் வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாய்சன், எவ்வளவு ஆசிட்ன்றது நீங்க அதை வந்து வெளியில துப்பி சில டெஸ்ட் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இது பண்ணும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வெளியில உள்ள உயிரினங்களே இந்த உமிழ்நீரை சாப்பிட்டு இறந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உமிழ்நீர் வந்து ஒரு ஆசிட். பட் இங்க உமிழ்நீர் அப்படியே வெளியே போகுது. அதுக்கப்புறம் உணவு குழாயில சுரக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் திரவம் வழி அப்படியே போயிட்டு இறங்குது. அதுக்கப்புறம் இரைப்பை இருக்குது. இரைப்பைக்குள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படின்றது சுரக்குது. அதுக்கப்புறம் இங்க பித்த நீர்ல இருந்து பித்தப்பை வழியா, பித்தப்பை வந்து பாத்தீங்கன்னா பித்த நீர் வந்து பித்த நாளத்தின் வழியாக வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்ல வந்து விழுகுது. கணைய நீர் வந்து கணையத்திலிருந்து வந்து விழுகுது. இப்போ பாருங்க, இது எல்லாமே ஆசிட், ஹெவி ஆசிட். அப்ப இன்டெஸ்டைனுக்குள்ள இன்டெஸ்டினல் ஜூஸ் அப்படின்றது சுரக்குது. இதுதான் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து அரைக்குதுங்க. இப்போ செரிமானம் பண்ணுவதற்கு இவ்வளவு ஆசிட் தேவை. இங்க பிளேடு தேவையில்லை, ஆசிட் தேவை. ஆனா இறைவன் ஒரு என்ன கட்டமைப்புல நமக்கு வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னா, இப்ப இங்க இருந்து உமிழ்நீர் சுரந்து போகுது. உமிழ்நீர் நாக்குல சுரக்குதுல்ல, இந்த உமிழ்நீர் வந்து நம்மளுடைய நாக்கை டேமேஜ் பண்ணிக்க பாருங்க, நம்மளுடைய நாக்கையோ உதடுகளையோ. ஆனா ரொம்ப பயங்கரமான சூடாச்சு அப்படின்னா அதே வாய் புண்ணு வந்துடுது பாத்தீங்களா. அதே உமிழ்நீர் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுது பாத்தீங்களா. இங்க உணவு குழாய் ஓகேங்களா, இங்க சுரக்கக்கூடிய அந்த திரவம் ஏதாவது புண்ணு பண்ணுதா? கிடையாது. அது ஜல்லுன்னு அப்படியே ஸ்டொமக்கு போகுது. ஸ்டொமக்ல சுரக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஸ்டொமக் ஏரியா ஏதாவது புண்ணு பண்ணுதா? கிடையாது. அப்படியே திரும்ப அடுத்து கீழே போனோம்னா இண்டஸ்டைனுக்குள்ள வரக்கூடிய அந்த ஆசிட்ஸ், அதாவது பித்த நீர், கணைய நீர், இண்டஸ்ட்ரியல் ஜூஸ், இண்டஸ்டைன் ஏதாவது டேமேஜ் பண்ணுதா பாருங்க, இல்ல. எப்படி இதுல வந்து டேமேஜ் ஆகுது, புண்ணு ஆகுதுன்னா, இது அப்படியே ரிவர்ஸ்ல வந்தா அடுத்தடுத்த ஏரியாவை புண்ணு பண்ணிடுது. இண்டஸ்டைன்ல வந்து விழுகக்கூடிய பித்த நீரோ கணைய நீரோ இண்டஸ்ட்ரியல் ஜூஸோ அப்படியே வந்து ரிவர்ஸ் ஏறி ஸ்டொமக்குக்கு வந்துச்சுன்னா அந்த ஸ்டொமக்கோட லேயர் அதை தாங்குற மாதிரி வடிவமைக்கப்படலை, அங்கே அந்த லேயர் வந்து டேமேஜ் பண்ணிடுது, புண்ணாயிருது. அதே போல் இங்கே ஸ்டொமக்கில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படியே ரிவர்ஸ் வந்து ஈசோபேகஸ் உணவு குழாய்க்கு வந்துச்சுன்னா உணவு குழாயில் அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை தாங்குற அளவுக்கான இது இல்லை, உடனே இங்கே வந்தோன்னா இங்கே புண்ணாயிருது, அவ்வளோதான். ரிவர்ஸ். இதுக்கு வந்து கீழ் நோக்கி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் புண்ணாகாது, மேல் நோக்கி வரும்பொழுது புண்ணாகுது. எப்போ மேல் நோக்கி வரும்? நம்மளுடைய சில ஆக்டிவிட்டீஸில் என்ன பண்ணுவோம்னா பாருங்க, சாப்பிடுவோம், வேக வேகமாக சாப்பிட்டுட்டு வேக வேகமாக கையை கழுவிட்டு உடனே போய் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குற பழக்கம் இன்னைக்கு இருக்குது. அதாவது சாப்பிட்டு முடிச்ச உடனே படுக்கிற பழக்கம், தூங்குறதுன்னு இல்லை, சாப்பிட்டு முடிச்சோடனே என்ன பண்றோம் பாருங்களேன், நல்லா சோபாவில் போய் ஃபுல்லாக சாஞ்சு படுக்கிறது, சரிங்களா? இல்லை நம்ம நல்ல பெட்ஷீட் விரித்து படுத்துறது. இது மதிய உணவுல, இரவு உணவுல அதிகபட்சமானவர் இது பண்றாங்க பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் அந்த ஆசிட் வந்து மேலே ஏறி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாகி ulcer அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனையை கொடுக்க வரும். நீங்க சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் ulcer வருமா? நிச்சயமா அதுவும் வரும். இந்த ஆசிட் தான். இந்த ஆசிட் ரிவர்ஸ் மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு புண்ணாக்கிறோம். இதுதான் மிக முக்கியமாக அல்சருக்கு ஒரு காரணங்க பாருங்களேன். அப்போ இனிமேல் சரிங்களா, வேக வேகமாக சாப்பிட்றது இல்லாமல் நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய கவனத்தை நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கவனிச்சு சாப்பிடுங்க, சரிங்களா? அது போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மிக்சியில் நீங்கள் அதை அரைக்கணும்னா வெறும் தேங்காயை மட்டும் போட்டு அரைக்கலை, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனீங்க. அதுபோல் ஒரு கிரைண்டரில் நீங்கள் அரிசியை மட்டும் போட்டு அரைக்கலை, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனீங்க.
அரைக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ஏதாவது லூப்ரிகேஷன் உள்ள உணவாக சாப்பிட்றோமா பாருங்களேன், ஃபுல்லாக ட்ரை ஃபுட்டு தான் அன்னைக்கு. ஓகேங்களா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வரன்னு இருக்கு. ஆமாம், சப்பாத்தி, ரொட்டி, நான், புரோட்டா, இது ஃப்ரைட் ரைஸ், அரிசியை போய் பொரிச்சு, இப்படி பாருங்க எல்லாமே ட்ரை ஃபுட்டு. அப்போ லூப்ரிகேஷனே கொடுக்கலன்னா அப்போ ஒரு மிக்சிக்கு மட்டும் நீங்கள் வந்து ஊற்றுனீங்க, தண்ணி ஊற்றுனீங்க, கிரைண்டர் தண்ணி ஊற்றுனீங்களே, இங்கே உள்ளுக்குள்ள லூப்ரிகேஷனுக்கு என்ன பண்ணீங்க? பண்ணலை. அதனால என்ன ஆயிடுதுன்னா அது உள்ள அப்படியே வந்து அரைக்கிறதுக்கு சிரமப்பட்டு ஜாம் ஆகி ஹீட் ஆகி நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸை கொடுக்குது. இந்த ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒட்டி நமக்கு டேமேஜ் பண்ணுது. இனிமேல் உணவுகளில் இந்த விஷயங்களை கொஞ்சம் மாற்றிக்கிங்க, இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தாங்க நிறைய நோய்கள் வராமல் தடுக்க முடியுமே தவிர, நீங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாமல் இதுக்கு ஒரு மாத்திரை அதுக்கு ஒரு மாத்திரைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் லைஃப் டைம் அல்சருக்கும் மாத்திரை சாப்பிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா இயற்கையான முறையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்த அனுபவபூர்வமாக அவங்க பயன்படுத்தின சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு டிப்ஸை பார்ப்போம். ஏன்னா அல்சருக்குன்னா நிறைய டிப்ஸ் சொல்லலாம். அதில் ஒரு டிப்ஸ் ரொம்ப அருமையாக அவங்களுடைய அல்சர்லேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ், அதை பார்ப்போம். என்ன அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் பூ, இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உள்ளே உடைச்சிங்கன்னா ஒரு பூ இருக்கும். இப்போ அந்த தேங்காய் பூ வளர்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய தோட்டங்கள்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பகுதிகள்லையும் இப்போ அந்த தேங்காய் பூ கிடைக்குது, சரிங்களா? ஆமாம், தேங்காயை உடைச்சோன்னா உள்ள ஒரு பூ இருக்கும் இல்லையா, அந்த பூ ரொம்ப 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 ஒரு அற்புதமான மருந்துங்க அல்சருக்கு. இதை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது முடிஞ்சால் காலையில் சாப்பாடாகவே கூட வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் காலையில் சாப்பாடுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட கூட செய்யலாம். அந்த தேங்காய் பூவை தினம்தோறும் ஒரு பூ, ஓகேங்களா? ஆமாம், ஒரு தேங்காயை வாங்கி உடைச்சிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள அந்த தண்ணி எல்லாம் வந்து பூவாக மாறி எடுத்துட்டு அப்படியே ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு நல்ல உமிழ்நீரோட கலந்து உறிஞ்சு உள்ள குடிங்க. அப்போதான் ஈசோபேகஸ் லேயரு, ஸ்டொமக் லேயர் எல்லாத்துலேயும் அது பட்டு போகும், இருக்கிற புண்ணெல்லாம் ஆத்திரும். நீங்கள் பாருங்க, நமக்கு வந்து கையில் வந்து கீழே விழுந்து சிராய்ப்பு ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் பாருங்க நம்ம என்ன பண்ணோம், உடனே நம்ம ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டு கட்டை போட்டு பேண்டேஜ் போட்டோமா ஃபர்ஸ்ட் முன்னாடி. இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணோம் அந்த சமயத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்து தேய்ச்சோம், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக அந்த புண்ணு ஆறிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம கீழே விழுந்து இதான உடனே போயிட்டு வந்து ஒரு 7 தையல் போட்டிருக்கேங்க, அதை நம்ம பெருமையாக சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு 3 தையல் போட்டேங்க, 7 தையல் போட்டேங்க அப்படின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணிக்கிறேன்னு சொல்லி. நீங்கள் பாருங்க, இந்த வெறும் தேங்காய் எண்ணெயை மட்டும் தேய்ச்சி அந்த அந்த புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சுன்னா அது மீண்டும் அடையாளமே தெரியாமல் உங்களுடைய ஸ்கின்னோட ஸ்கின்னாக மாறிடும். ஆனால் நம்ம வந்து அதில் ஸ்டிச்சிங் பண்ணேன், ஒரு 7 தையல் போட்டேன், ஓகேங்களா? நீங்கள் ஆயின்மெண்ட்ல பண்ணது கூட இன்னைக்கு வந்து அடையாளம் தெரிய தான் செய்யுது. தையல் போட்டது லைஃப் டைம் அடையாளம் தெரியும் அந்த இடத்துல தையல் போட்டது, சரிங்களா? அப்போ பாருங்க, இந்த மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு ஏதாவது புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா, வெட்டு காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா கூட தேங்காய் எண்ணெய் நமக்கு மருந்தா பயன்பட்டது. அன்னைக்கு அதான் பயன்படுத்த சொன்னாங்க. அப்ப நமக்கு உடம்புக்குள்ள இன்னர் லேயருக்குள்ள எதுவும் புண்ணு ஏற்பட்டால் கூட அதற்கும் இந்த தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பரா நமக்கு மருந்தாக பயன்படும். அதுக்கு இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃப்ளவர் பூ இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் பூ ரொம்ப சூப்பரா இன்னும் வேகமா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்டு பாருங்க. டெய்லி காலை உணவாகவோ அல்லது காலை உணவுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னரோ ஒரு தேங்காய், சரிங்களா, அந்த தேங்காயோட பூ சாப்பிட்டு பாருங்க. அற்புதமான ரிசல்ட் இருக்கும். வித்தின் 15 டேஸில் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஆனால் ரெகுலராக கடைபிடிங்க. உங்களுடைய தீவிரத்தை பொறுத்து சில மாதங்கள் கூட நீங்கள் அதை வந்து கொண்டு வாங்க, பெட்டராக இருக்கும். அப்போ தான் இது மாதிரி நமக்கு வந்து நாள்பட்ட நோய்களாக இருக்கக்கூடிய ulcer போன்ற நோய்கள்லேருந்து நீங்கள் வந்து வெளிவர முடியும். சரிங்களா? இது மாதிரி இந்த டிப்ஸை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் வந்து சொல்லி அவர்களையும் ஆரோக்கியப்படுத்துங்க. இந்த ஹெல்த் கஃபே சேனல்ல இது போன்ற இன்னும் சிறப்பு வாய்ந்த நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இதை பார்த்து அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.